இன்று கிருத்திகை. மமையில் ஏறிய கூர்வடி வேலா, மமையில் ஏறிய கூர்வடி வேலா, பார்வதி பாலா பரமதயாளா, மமையில் ஏறிய கூர்வடி வேலா, பார்வதி பாலா பரமதயாளா, மமையில் ஏறிய கூர்வடி வேலா. இத்தனை சூதா பக்தர் மேல் வாதா, இத்தனை சூதா பக்தர் மேல் வாதா, சித்தமீராதா முத்தமிழ் வேதா, சித்தமீராதா முத்தமிழ் வேதா, மமையில் ஏறிய கூர்வடி வேலா, பார்வதி பாலா பரமதயாளா, மமையில் ஏறிய கூர்வடி வேலா. சொல்வதை கேட்டு நல்வழி காட்டு, சொல்வதை கேட்டு நல்வழி காட்டு, கல்வியை ஊட்டு வல்வினை ஓட்டு, கல்வியை ஊட்டு வல்வினை ஓட்டு, மாமையில் ஏறிய கூர்வடி வேலா, பார்வதி பாலா பரமதயாளா, மாமையில் ஏறிய கூர்வடி வேலா, கூர்வடி வேலா, கூர்வடி வேலா. கந்தா, கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது, இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே, விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது, இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே, விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. கந்தனுண்டு கவலையில்லை, குகனுண்டு குறையில்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேல்மாறல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. ஓம் சரவணபவ ரவணபவச வனபவ சர நபவ சரவ பவசரவண. ஓம் சரவணபவ ரவணபவச வனபவ சர நபவ சரவ பவசரவண வசரவணப.